வணக்கம், நான் டாக்டர் வி குமார், அட்கா கமிட்டியோட one of the member, Trichy association fencing அசோசியேஷனோட secretary. இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடியது ஒவ்வொரு அஹ், அதாவது என்ன சொல்லுவோம்னா, எஜுகேஷன் இயரில் நான்கு ஈவெண்ட் நடக்கும். Senior, junior, sub junior and கேடட்னு சொல்லக்கூடிய நாலு பிரிவுகளில் வாள் விளையாட்டு போட்டிகள் மாநில அளவு நடைபெறும். இப்போ இங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போட்டியானது சீனியர் ஜூனியருக்கான ஒரு போட்டிகளானது. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வாள் வீரர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மூணு நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய போட்டி. இன்று வந்து சீனியர் பாய்ஸ் நடக்குது, நாளைக்கு வந்து ஜூனியர் பாய்ஸ் நடக்கும், நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு வந்து சீனியர் கேர்ள்ஸ் நடக்க போகுது. அதுக்கடுத்த நான்காவது நாள் வந்து ஜூனியர் கேர்ள்ஸ் நடக்குது. ஏன்னா ஒரு கூட்டம் அதிகமாக சேர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நிலையில் நடைபெறணும், அஹ் இந்த போட்டி நடைபெறும் அஹ் நடைபெற வேண்டும் என்ற காரணத்தினால எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் நாங்கள். இதில் வந்து இந்த வாள் விளையாட்டில் வந்து மொத்தம் உங்களுக்கு மூன்று பிரிவுகளில் வாள் வாளானது வாள் பிரிவு இருக்குது. இதில் வந்து ஃபாயில்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, எப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, சேபர்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு. அதனால் இந்த மொத்தம் மூன்று பிரிவுகளில் தனித்தனியாக ஒவ்வொரு மாணவர்களும் விளையாடுவாங்க. இந்த வாள் விளையாட்டானது மற்ற ஒரு விளையாட்டை கம்பேர் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பார்த்திங்கன்னா இது அதிகப்படியான பதக்கங்களை பெற வாய்ப்பு பெற்ற ஒரு விளையாட்டாகும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஆண்களுக்காக இருபத்தி நாலு ஒரு பதக்கங்களும், ஒரு சீனியர்னு எடுத்துக்கிட்டால் அதில் இருபத்தி நாலு பதக்கங்கள் ஜென்ஸுக்கு, ஜூ ஜூனியர்னு எடுத்தால் அது இருபத்தி நாலு பதக்கங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு பாய்ஸுக்கு இருபத்தி நாலு, பெண்களுக்கு இருபத்தி நாலுங்கிற வகையில் நாற்பத்தெட்டு பதக்கங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றது. உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே, ஒரு ஒலிம்பிக்ஸ்னு போயிட்டோம்னா வாலிபால், ஃபுட்பால் இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் தான் கிடைக்கும். பட் இந்த வாள் விளையாட்டை பொறுத்தவரை ஒரு விளையாட்டு விளையாடும் பொழுது ஒரு ஃபாயில் என்ற ஒரு பிரிவு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த வாள் விளையாட்டு பிரிவு எடுத்துக்கிட்டோம்னா தனிநபர் போட்டி இருக்குது. தனிநபர் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ரெண்டு பிரான்ஸ் உண்டுங்க. அதே மாதிரி அது குழு பிரிவிலும் உண்டு. குழு பிரிவுலையும் ஒரு பிரான்ஸ், ஒரு சில்வர், ரெண்டு ஸோ ஒரு ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ரெண்டு பிரான்ஸ் உண்டு. மொத்தம் எட்டு பதக்கங்கள் ஃபாயிலுக்கு உண்டு. எப்பிக்கு எட்டு பதக்கங்கள், சேபருக்கு எட்டு பதக்கங்கள், மொத்தம் இருபத்தி நாலு பதக்கங்கள் ஒரு ஆண்கள் பிரிவில் உண்டு. அதுமாதிரி பெண்களுக்கு இருபத்தி இருபத்தாலு பதக்கங்கள் உண்டு. அதே மாதிரி இது வந்து ஒரு வாள் விளையாட்டுன்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். ஐயோ வாள்னா ஒரு எட்ஜஸாக இருக்கும், பழைய காலத்தில் நம்பியார் எம்ஜிஆர் சண்டை போட்ட மாதிரி ஷார்ப்பாக இருக்குமோ, அது வந்து ஏதாச்சும் காயம் படுமோ அப்படிங்கிற மாதிரி எதுவுமே ஒன்றும் கிடையாதுங்க. இதில் இதில் பொறுத்தவரை எல்லாம் ஃப்ளெக்சிபிள் ஆனது, முனை மழுங்கப்பட்டது. எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாஸ்க் தலையில் அணிஞ்சிருப்பாங்க, உள்ள செஸ்ட் கார்டு போட்டிருப்பாங்க, மேலே வந்து எல்லாமே கவர். எந்த விதமான ஒரு இந்த வாளான நுனி, நுனினா அது மழுங்கப்பட்ட ஒரு பட்டன் மாதிரி இருக்கக்கூடிய நுனி தான் இருக்கும். அந்த நுனி பட்டாலுமே யாருக்குமே எந்த விதமான ஒரு தீங்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. இதில் வந்து பெண்களும் இங்க வந்து நிறைய அளவில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாநிலத்தை சேர்ந்த பவானி தேவின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒலிம்பிக்ஸில் வந்து கலந்துக்கிட்டார். போன இந்த ஒலிம்பிக்ஸில் போன ஒலிம்பிக்ஸில் பங்கு பெற்றார்கள். அந்த அளவுக்கு வந்து இந்த விளையாட்டை பொறுத்தவரை சீக்கிரம் விரைவில் ஒரு காமன்வெல்த் விளையாடக்கூடியதோ, ஏஷியன் கேம்ஸு, மற்றபடி இன்டர்நேஷ்னல் கேம்ஸ் எல்லாத்துலேயும் வந்து பாட்டு பங்கு பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ள விளையாட்டாகும். இதனால் எல்லா மாணவர்களுக்கும் நான் வேண்டிக் கொள்வது, மற்ற விளையாட்டில் வந்து விளையாடுறோம், கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டாலும் அந்த பதக்கங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த விளையாட்டை பொறுத்தவரை வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதுனால இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மல்யுத்தம், ரெஸ்லிங் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பதக்கங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம இப்போ வாங்குறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பதக்கங்கள், பதக்கம் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபென்சிங்லேயும் பதக்கங்களோட எண்ணிக்கை எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இந்த விழிப்புணர்வு பெற்று இந்த கேமை எல்லாரும் விளையாடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
இதில் வின் பண்ணுறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ?
இது இது வந்து இப்போ விளையாடக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேட் சாம்பியன்ஷிப்புங்க. இது விளையாடக்கூடியது வந்து கிட்டத்தட்ட ஒன்று ஃபிஃப்டீன் டேஸ் நடைபெறக்கூடிய தேசிய அளவில் நடைபெறக்கூடிய நேஷனல் கேம்ஸ் விளையாடுவாங்க. நேஷனல் கேம்ஸ் விளையாடுவாங்க. இந்த நேஷனல் கேம்ஸ் செலக்ட் பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் பிளேயராக மாறுவாங்க. இதில் விளையாடக்கூடிய பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் விளையாண்டுருக்காங்க. பல இந்தியா வந்து ரெண்டு மூணு இன்டர்நேஷ்னலில் விளையாண்ட பிளேயர்ஸ், அதாவது ஏஷியன் கேம்ஸு, காமன்வெல்த் கேம்ஸு, எல்லா கேம்ஸும் விளையாண்ட பிளேயர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி இந்த விளையாட்டு விளையாடி கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் ஆர்மியில் சேர்ந்துருக்காங்க. அந்த ஆர்மியிலேருந்து இந்த விளையாட்டுக்காக இங்கே வந்து விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் இங்கே வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க இப்போது. அதனால் இது வந்து ஒரு சிறந்த விளையாட்டு. எல்லாரும் வந்து இதில் கலந்து கொண்டு இந்த விளையாட்டை விளையாட்டின் மூலமாக அதிகமாக பதக்கங்கள் பெற்று இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.